தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது PGTRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் நம்ம நடத்திட்டுருக்கோங்க. தமிழ், ஆங்கிலம், வணிகவியல் இந்த 3 பாடங்களுக்கும் நம்ம டெஸ்ட் பேட்ச் நடத்துகிறோம். இதில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு விரும்புகின்ற நண்பர்கள் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை எண்ணை தொடர்பு கொள்ளலாங்க. இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற பகுதிங்க சிலப்பதிகாரம் மூன்றாவது காதையான அரங்கேற்று காதை. இதில் இருக்கக்கூடிய செய்திகளை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நம் தமிழ்ச்சோலை பதிவேற்றம் செய்யக்கூடிய காணொளிகள் அனைத்தும் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, தமிழார்வம் மிக்க நண்பர்களுக்கும் சரி மிகுந்த பயனுடையதாக இருக்கும். அதனால் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையே தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. முதன்முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்ச்சோலையை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பாடத்துக்கு போகலாங்க. அரங்கேற்று காதை, மாதவி நடன அரங்கேற்றம் அது குறித்த பகுதி தான் இந்த அரங்கேற்று காதை நமக்கு சொல்லுதுங்க. இதில் இருக்கிற செய்திகள் அனைத்தும் நம்ம மூல நூலில் இருந்து தான் சொல்கிறாங்க உங்களுக்கு. சரிங்க. இப்போ இதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது பாருங்கள். அதாவது அகத்திய முனிவர் பொதிய மலையில் தெய்வத்தன்மை பொருந்திய அந்த பெரிய மலையான பொதிய மலையில் வீற்றிருக்கக்கூடியவர் நம்ம அகத்திய முனிவர். அவர் இந்திரன் மகன் சயந்தனுக்கும், தேவலோகத்தில் நடனமாது இருப்பாங்க பார்த்தீங்களா ஊர்வசி, அந்த சயந்தனுக்கும் ஊர்வசிக்கும் இட்ட சாபம் போகணும்னு சொல்லிட்டு இருவரும் மண்ணுலகத்தில் வேணுவாகவும் மாதவியாகவும் வந்து பிறக்கிறாங்க. சரி, அந்த மாதவி நாடக அரங்கில் ஏறுறா. ஆடல் பாடல் அழகுருவம் இதில் எதுலேயுமே குறையாத பெருமை உடையவள் மாதவிங்க. அவளை எப்படி சொல்கிறாரு அப்படின்னா இளங்கோவடிகள், பிறப்பில் குன்றா பெருந்தோள் மடந்தை அப்படின்னு சொல்கிறாரு மாதவியை. அப்படி குடிப்பெருமை குன்றா குலக்குடி மாதவியை அவளுடைய தாயான சித்ராபதி 7 ஆண்டுகள் ஆடற்கலை பயில செய்கிறாள். சரிங்க. பின்னர் மாதவியை அவளுடைய 12வது வயதில் ஆடல் அரங்கேற்றம் நடக்குது. 12வது வயதில் தான் மாதவி 7 ஆண்டுகள் அந்த ஆடற்கலையை நன்றாக கற்றுக்கொண்டால் தன்னுடைய 12வது வயதில் மன்னன் முன்னிலையில் அவளுடைய அரங்கேற்றம் நடக்க ஏற்பாடு செய்யப்பட்டதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆடற்கலைக்குன்னு ஆசான் ஒவ்வொருத்தரை பற்றியும் இந்த அரங்கேற்று காதையில் இளங்கோவடிகள் சொல்கிறாரு. ஆடற்கலை அந்த டான்ஸ் மாஸ்டர் பற்றி, அப்புறம் இசை அதுக்குன்னு இருக்கக்கூடிய குரு பற்றி, மத்தள வித்தகன், இவங்க எல்லோரையும் பற்றி, அந்த குழல் ஊதுறவங்க, யாழிசை பண்ணுறவங்க, அந்த ஆடு அரங்கம், இதெல்லாம் குறித்து மிக மிக விரிவாக இந்த அரங்கேற்று காதையில் சொல்லப்படுதுங்க. இப்போ நம்ம ஆடற்கலை குறித்து பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இருவகை கூத்தின் இலக்கணம் அறிந்து பல வகை கூத்தும் விளக்கினீர் புணர்த்து 11 ஆடலும் பாட்டும் கொட்டும் விதிமான் கொள்கையின் விலங்கறிந்தாங்கு அப்படிங்கிறாங்க. அதாவது இருவகையான நாட்டியம் நமக்கு தெரியும். அகக்கூத்து, புறக்கூத்து அப்படின்னு அது பார்த்திங்கன்னா வேத்தியல் கூத்து, பொதுவியல் கூத்து, இந்த மாதிரிலாம் விரிப்பாங்க. இரு வகையான நாட்டியத்தினுடைய விதிமுறைகளையும், அது மட்டும் இல்லை பல வகை கூத்தும், சாந்தி கூத்து, வசை கூத்து, இந்த மாதிரி பல வகையான கூத்து முறைகளையும் நன்கு அறிந்தவன் தான் மாதவிக்கு ஆடல் சொல்லித்தந்த அந்த ஆடல் ஆசான். அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்புறம் கூத்தில் விளக்கு உறுப்பான பொருள், சாதி, யோனி, விருத்தி, சுவை, குறிப்பு, சத்துவம், அபிநயம், சொல், சொல்வகை, வண்ணம், வரி, சந்தி, சேதம் என்னும் இலக்கண நுட்பம் நன்கு தெரிந்தவன் இந்த ஆசான். இப்படிப்பட்ட ஆழ்ந்த ஆடற்கலை புலமை உள்ளவன் தான் மாதவிக்கு ஆடற்கலை பயிற்றுவிக்கும் ஆசானாக அமைந்தவன். அது மட்டும் இல்லைங்க, இவருக்கு அந்த 11 ஆடலும், மாயவன் ஆட்டம், விடையோன் ஆட்டம், ஆறுமுகன் குடை குன்றெடுத்தோன், ஆறுமுகன் குடை ஆட்டம், குன்றெடுத்தோன் ஆட்டம், முக்கணான் பாண்டரங்கம், நெடியோன் மல்லாடல், துடியாடல், ஐராணி கடையக்கூத்து, காமன் பேடு, துர்க்கை மரக்கால், பாவைக்கூத்து, இந்த மாதிரி 11 வகை கூத்து முறைகளையும் அந்த கூத்துக்காக வகுத்த பண் முறைகளையும் தாளங்களையும் அதற்கேற்ற இசை கருவிகளை இயக்கும் வல்லமை பெற்றவனாகவும் இந்த ஆடல் ஆசான் இருக்கிறாங்கங்க. ஒரு ஆடல் ஆசான் அவனுக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது பாருங்க. ஆடலும் ஆடலுக்கேற்ற பாடலும், பாடலுக்கேற்ற இசையும், இசைக்கேற்ற தாளமும், தாளத்துக்கேற்ற கருவிகளும் இயக்கக்கூடிய அளவுக்கு புலமை பெற்றவனாக அந்த நடன ஆசிரியன் திகழ்ந்தான். அப்போ மாதவி 11 ஆடல் வகையும் எல்லோருமே தேவலோகம் கூட கண்டு வியக்கிற அளவுக்கு அவள் ஆடுகிறாள் என்றால் அதற்கு அவருடைய ஆடல் ஆசான் காரணம்ங்க. நடனம் ஆடும்போது பிண்டி, பிணையல், இதெல்லாம் வந்து நாட்டிய முத்திரைகள்ங்க. பிண்டி, பிணையல், எழிற்கை, தொழிற்கை அப்படின்னு இந்த நாட்டிய முத்திரைகள் பதிக்கும் ஞானம் பெற்றவன் அவன். நடன முத்திரை பதிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா குவிந்த கை, இரட்டை கை, ஒற்றை கை, இருக்கை காட்டும் அபிநயம், பாடல் குறிப்புகளுக்கு ஏற்ப வடிவம் காட்டும் முத்திரைகளோடு, இது மட்டும் இல்லை குரவை கூத்து, வரிப்பாடல் கூத்து, இது எல்லாத்துலேயும் சிறக்கச் செய்த மேதை அந்த நடன ஆசிரியன். அப்படிப்பட்ட நடன ஆசிரியனோடு இருந்து மாதவி அந்த அரங்கத்தை நோக்கி வருகிறாள். அரங்கமில் ஏறுகிறாள். அரங்கம் அந்த அமைக்கப்பட்ட அந்த மேடையின் மீது ஏறுகிறாள். அப்போ இசையிலும் வல்லவன் இவன். அது மட்டும் இல்லை, இசையிலும் வல்லவன். யாழ் இசையும் குழல் இசையும் தாள லயத்தோடு சேர்ந்த அந்த வாய்ப்பாட்டும் மத்தள இசை, ஆடும் ஆடலுக்கும் பாடும் பாடலுக்கும் ஏற்ப அதை அப்படியே ஒருங்கிணைத்து வாசிக்கக்கூடிய திறமுடையவன் மாதவியினுடைய நடன ஆசிரியன்.
இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் இந்த நான்கு தேசிக சொற்களின் பொருள் உணர்ந்தவன். இயல்பறிந்து பழுதற உச்சரிப்பதில் வல்லவன். இது மட்டும் இல்லைங்க, ஆடலுக்கு ஏற்ற பாடல் புனைந்த அந்த கவியின் கற்பனை வளத்தை, அந்த மனோபாவத்தை எல்லாம் அந்த ஆடலும் பொழுது ஆங்காங்கே தோன்றச் செய்வதில் அவன் வல்லவனாக திகழ்ந்தான். இப்படி அவனுக்கு இசை அறிவு இருக்குது, கூத்தறிவு இருக்குது, கூத்தி நுட்பம் தெரிந்தவன். இப்படிப்பட்ட அந்த நடன ஆசிரியன் இசை வல்லவனாகவும் இருக்கான், தெளிந்த நூலறிவு உடையவனாகவும் இருக்கிறான். அதை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நூலறி புலவனும் இசை ஆசிரியனாகவும் அவன் அமைகிறான். அதாவது கடல் சூழ்ந்த இந்த தமிழகம் முழுவதும் அறிந்த தமிழ் மொழியின் சிறப்பெல்லாம் அறிந்தவனாக இருக்கிறான். வேத்தியல், பொதுவியல் என்ற கூத்தின் இரு வகைகளையும் அறிந்தவனாக விளக்கக்கூடியவனாக இருக்கிறான். நாட்டியக்கலை நூல் கூறக்கூடிய நுணுக்கங்களை நன்றாக பயின்றவனாக இருக்கிறான். இசையாசிரியன் பாடலில் வைத்த அந்த சுரங்களை, வரிசைகளை நன்கு உணர்ந்து அதை பிறழாமல் அந்த இசை மரபுகளுக்கு மாறுபட்ட சுரத்தாளங்களை அறிந்தவனாக இருக்கிறான். அந்த சுரத்தாளங்களை அறிந்து பாட்டிடை வந்து கலந்திடா வண்ணம் காத்திடக்கூடிய நாவன்மை நிறைந்தவனாக இருக்கிறான். நூலறிவு உடையவனாக இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒருவன் மாதவிக்கு இசை ஆசிரியனாக அமைகிறான். இப்படிலாம் இருந்திருக்காங்க பாருங்க. ஒருவருடைய ஒரு கலையில் ஒருத்தர் சிறந்து இருக்காங்க அப்படின்னா அதற்கு பின்னால் அவர்களை பயிற்றுவித்தவர்களுடைய பங்கு பெரும் பங்கு. அதை வந்து நம்ம இங்கே பார்க்குறோங்க. இப்போ இந்த காதையை ஒரு நடனம், நாட்டியம், இசையில் வல்லவர்களாக இருக்கக்கூடிய அறிஞர்கள் அவங்க இந்த காதையை படித்து இன்னும் சொன்னாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு இசை தெரியாது இல்லைங்களா? எனக்கு இசை தெரியாது, நடனத்தை பற்றி தெரியாது. இவங்க சொல்கிற அந்த முத்திரைகள், அந்த கை முத்திரைகள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த முத்திரைகளோ தாள நயங்களோ அந்த ஒற்றை கை அபிநயமோ இரட்டை கை அபிநயமோ அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. ஆனால் தெரிந்தவர்கள் அதிலையும் சிறந்து இதையும் கற்றுக்கொண்டு சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. அடுத்து மத்தள வித்தகன் பார்க்கலாங்கங்க. ஆட்டம், பாட்டம், இசை, பண், தாளம், சுரவரிசை, குறைநிறை, பண் அடைவு, திசைச்சொல் வழக்கு, இது அனைத்திலும் தெளிந்த ஞானம் உடையவன் மத்தள வித்தகங்க. நடனகதிக்கு ஏற்ப தாளம் இசைக்க தெரிந்தவன். நாட்டியம் ஆடும்போது பாடப்படக்கூடிய அந்த பின்பாட்டோடு யாழும் குழலும் ஒத்து ஒருங்கிணைந்து இசைக்கவும் வல்லவன். அப்படிப்பட்ட அந்த மத்தள வித்தகன் அவனுடைய விரல் நுனியால் மத்தள வாசிப்பை சீர்பட இயக்குகிறான். பாட்டும் இசையும் ஆட்டத்தின் அப்படியே அதையெல்லாம் அதை மீறி அதிகமாக ஆகிவிடாமலும் பார்த்துக்கிறான். ஏன்னா சில பாடல்களில் பார்த்தோம்னா பாடல் வரி புரியாது, அந்த மியூசிக் தான் அதை விட மேலோங்கி இருக்கும். அப்படி இல்லாமல் நடுநிலைமையோடு பார்த்து கொள்கிறான். நாட்டியத்திற்கு தேவையான இசை ஒலிக்கு தாழ்ந்து போகாமலும் பார்த்து கொள்ளக்கூடிய இசை ஞானம் உள்ள அந்த மத்தள வித்தகன் ஒருவனும் மாதவிக்கு ஆசிரியராக இருந்தான். அடுத்தது பாருங்க, இசை நூல்கள் சொல்லக்கூடிய அந்த இசை கொள்ளும் எழுத்துக்கள் மேல் வல்லொற்று வருமாயின் அதனை மெல்லொற்று போல் இசைக்கும் பன்னீர்மையாகிய சித்திர புணர்ப்பு. இப்போ நமக்கு சித்திர புணர்ப்புனா என்னன்னு சொல்கிறாங்க பாருங்க. வல்லொற்று வருமாயின் அதனை மெல்லொற்று போல இசைக்கும் பன்னீர்மையாகிய சித்திரை புணர்ப்பும், இசைக்கொல்லா எழுத்துக்கள் மேல் வரும் வல்லொற்றினை மெல்லொற்றாக இசைக்கும் வஞ்சனை புணர்ப்பு. இந்த சித்திர புணர்ப்பு, வஞ்சனை புணர்ப்பு, இந்த இரண்டினையும் அறிந்து இசைக்க வல்லவன் தான் அந்த வேய்ங்குழல் வேந்தன். அதோடு மட்டும் இல்லைங்க, குழல் வாசிப்பில் சுட்டு விரல் முதலாக துளைகளை விட்டு விட்டு பிடிக்கக்கூடிய அந்த ஆரோகணம், சிறுவிரல் முதலாக துளை விட்டு பிடிக்கும் அவரோகணம் ஆகிய இசை ஏற்று இறக்குங்கள், இந்த வர்த்தனையை பிழையற கற்றவன் நம்ம இந்த குழல் வித்தகன்ங்க. இசைக்கு ஏற்ப குழல் ஊத வல்லவன். மேலே ஒலிக்கு ஏற்ப தாளம் தவறாது இசைக்கக்கூடிய அந்த மத்தள இசையோடு பொருந்தி வர்ற மாதிரி இவன் குழல் வாசிக்கிறான். யாழிசை நரம்புகள் மீட்டி பாடக்கூடிய இசைக்கு ஏற்ப தன்னுடைய குழல் வாசிப்பை கூட்டாமலும் குறைக்காமலும் சரியாக வாசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு குழல் இசை வல்லவன் மாதவிக்கு ஆசிரியராக இருந்திருக்காங்க. அப்புறம் அடுத்தது பாருங்க, யாழ் இசை சொல்கிறாங்கங்க. இதில் பாருங்க, இளங்கோவடிகள் எவ்வளவு நம்மளால் இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு திறமை என்னன்னு சொல்கிறதுக்கு, அதுக்கு சொல்கிறதுக்கு கூட நமக்கு தகுதி இருக்குதான்னு தெரியலைங்க. அடுத்து பாருங்க, 7 7 அப்படின்னு 7 7 என்று 2 ஏழாக அமைந்த இசைப்பாலைகளில் செம்பாலை, படுமலைப்பாலை, செவ்வழிப்பாலை, அரும்பாலை, கோடிப்பாலை, விளரிப்பாலை, மேற்செம்பாலை, இப்படி 7 பாலைகளை மட்டும் இந்த இணை நரம்புகளோடு இசைத்து நிறுத்த விரும்பி, இதெல்லாம் நமக்கு இப்போ இது இசை கற்றவங்க சொன்னாங்கன்னா இன்னும் நமக்கு நல்லா இருக்குங்க. விரும்பி பாலையின் முடிவு தானமான வலிந்த நிலையினையும் உடைய தாரம் பெற்ற இரண்டலைகள் நிறைய சொல்கிறாருங்க இளங்கோவடிகள். இதெல்லாம் தெரிந்த ஒரு யாழ் ஆசிரியன் வாய்ச்சிருக்காங்கங்க. இதில் வந்து நிறைய விஷயம் சொல்கிறாங்க. நமக்கு அந்த இசை ஞானம் அந்த அறிவுலாம் இல்லை, அதனால் இவர் சொல்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட நமக்கு நமக்குன்னா எனக்கு நான் சொல்லிக்கிறேங்க, அந்த அறிவு இல்லாமல் இருக்குது. அந்த அளவுக்கு சொல்கிறாருங்க. கைக்கிளை முதலாக உள்ள பிறவும் அவையவை வரும் முறைக்கடாது கைக்கிளை குரலாக படுமலை பாலையும் துத்தம் குரலாக செவ்வழி பாலையும் குரல் குரலாக அரும்பாலையும் என திரிந்து, இந்த மாதிரிலாம் அதனுடைய இசை சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு யாழ் இசை வல்லவன் மாதவிக்கு யாழ் இசை கற்றுத்தந்தான். அடுத்ததாக ஆடல் அரங்கம் சொல்கிறாங்கங்க.
அந்த அரங்கம் எப்படி இருந்தது? மேடை அரங்கம் சிற்ப கட்டடக்கலை வல்லார்கள் வகுத்து அமைத்துள்ள அந்த விதிகள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த விதிமுறைகள் குறையாது. இப்போ கோவில் கட்டும் பொழுது பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு விதி இருக்குது. நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கெலாம் எத்தனை தூண் வைக்கிறோம், இங்கே இதை வைக்கிறோம் அப்படிலாம் கட்டிட முடியாது. அதற்குன்னு ஒரு சாஸ்திர சம்பிரதாயம்னு சொல்கிறாங்களோ விதிமுறைகள் இருக்குது. அந்த மாதிரி இந்த சிற்ப கட்டடக்கலை வல்லார்கள் வகுத்து கொடுத்துருக்குறாங்க இந்த அரங்கம். அந்த அரங்கம் அமைக்க முதல்ல ஒரு இடத்தை தெரிவு செய்கிறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த அரங்கத்துக்கு புனிதமான மலைகளில் உயர்ந்து வளர்ந்துள்ள மூங்கில்களை எடுத்துகிட்டு வராங்க. அந்த மூங்கில்களில் கணுவுக்கு கணு இடையில் உள்ள இடைவெளி, ஒரு கணுவுக்கு ஒரு கணுவுக்கு இடையில் உள்ள இடைவெளி ஒரு சான் இருக்கிற மாதிரி பார்த்து அப்படிப்பட்ட அந்த மூங்கிலை தான் வெட்டி கொண்டு வந்து அது சிற்ப நூல் வகுத்தபடி அதையும் எப்படி ஒரு நல்ல உயர்ந்த ஆண்மகன் ஒருவன் அவனுடைய கை பெருவிரல் அளவில் 24 விரல் அளவு கொண்டதாக நறுக்குவாங்களாங்க. ஒரு நல்ல ஆண்மகன் ஒருவன் அவனுடைய கை பெருவிரல் அளவில் 24 விரல் அளவு கொண்டதாக நறுக்குவாங்க. இப்படி நறுக்கிய மூங்கில் கோல் அளவை தான் அளவுகோலாக வச்சுக்குவாங்களாங்க. இந்த அளவுகோலில் 7 கோல் அகலம், 8 கோல் நீளம், 1 கோல் உயரம் கொண்டதாக அந்த அரங்க மேடை அமைப்பார்கள் அவங்க. அந்த அரங்கத்தினுடைய 4 பக்கமும் தூண்களை நிறுத்துறாங்க. அந்த தூண்களின் மேல் விட்டம் அதில் பார்த்திங்கன்னா மேற்கூரை வந்து பலகையில் அமைக்கிறாங்க. மேற்கூரை பலகைக்கும் அரங்கின் பலகை வைத்த இடத்துக்கும் எவ்வளவு இடைவெளி தெரியுங்களா? 4 கோல் அளவு இடைவெளி விடுறாங்க. இப்படி அமைத்த அந்த அரங்கினை உள்ளே வரவும் வெளியே போகவும், இன் அவுட்டு, உள்ளே வரவும் வெளியே போகவும் தனித்தனியாக 2 வாயில்கள் அமைக்கிறாங்கங்க. அப்புறம் அந்த அரங்கின் மேலே வருண பூதங்கள், எல்லோரும் அனைவரும் தொழுது வணங்க வருண பூதங்கள் நான்கனுடைய உருவத்தை எழுதி வைக்கிறாங்க. அரங்கில் நிறுத்தி உள்ள தூண்களின் நிழல் அந்த அரங்கத்துக்குள்ளே விழாதபடி, எப்படிங்க அந்த தூணுடைய நிழல் 4 பக்கம் 4 தூண்கள் வைக்கிறாங்க, அதனுடைய நிழல் உள்ள விழாதபடி இருக்க ஏற்ற இடங்களில் நிலை விளக்குகளை ஏற்றி வைக்கிறாங்க. எவ்வளோ பாருங்க ஏற்பாடு. அப்புறம் அந்த இடத்தூண் அருகே உருவுத்திரையாக ஒருமுக திரைச்சீலையும், 2 வளத்தூண்கள் அருகே உருவுத்திரையாக பொறுமுக திரைச்சீலையும், மேல் கட்டுத்திரைச்சீலையாக கரந்து வரல் எழினி, இதுதான் ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வரல் எழினின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அமைக்கிறாங்க. சித்திர வேலைப்பாட்டு அமைந்த மேல் விதானத்தை அமைக்கிறாங்கங்க. அப்புறம் பொன் முத்து மாலைகளையும் அழகிய மலர் மாலைகளையும் அங்கங்கே அப்படியே தொங்க விடுறாங்க. அப்படியே பார்க்குறவங்களுடைய கண்களுக்கு அப்படியே விருந்தாகிற அளவுக்கு இந்த மாதவி அரங்கேறும் மேடையானது அவ்வளவு அழகும் பொலிவும் அருமையும் நிறைந்த கலைநுட்பம் நிறைந்த ஒரு அரங்கமாக அந்த அரங்கம் இருக்குதுங்க. அடுத்தது தலைக்கோல் சிறப்பு சொல்கிறாங்கங்க.
புகழ்பெற்ற பேரரசர்களோடு போர் செய்து அவங்கள புறமுதுகிட்டு ஓடச் செய்து தோற்று போனாங்க பார்த்தீங்களா அந்த பகை அரசர்கள். அவங்கக்கிட்ட இருந்து பறிச்சுட்டு வந்து அவங்களுடைய வெண்கொற்ற குடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெண்கொற்ற குடையின் பிடிகளில் உள்ள கணுக்களிலெல்லாம் நவமணிகளை பதித்தனர். அந்த கணுக்களுக்கு இடையில் உள்ள பகுதியில் பொன் தகடுகளால் பூண் அமைக்கிறாங்க. நாடாளும் மன்னன் வெண்கொடை வீற்றிருக்கக்கூடிய அந்த அரண்மனையில் இந்திரன் மகன் சயந்தனாக விளங்குக என அந்த தலைக்கோளுக்கு வந்தனை வழிபாடுகள்லாம் செய்கிறாங்க. புண்ணிய நதிகளில் இருந்தும் பொற்குடங்களில் முகந்து கொண்டு வந்த புனித நீரால் அந்த தலைக்கோலை என்ன பண்ணுறாங்கன்னா நீராட்டுறாங்க. அதுக்கு மாலை சூட்டுறாங்க. அதுக்கு பொற்பூண்கள் அழகிய நெற்றிப்பட்டம் அதை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தலைக்கோலை பொற்பூணும் நெற்றிப்பட்டம் சூட்டப்பட்ட பட்டத்து யானையினுடைய துதிக்கையில் தந்து ஆசீர்வாதம் தந்து கொடுத்து அதை வாழ்த்தொலி முழக்கி வாங்குறாங்க. பட்டத்து யானையுடன் ஊர்வலமாக வீதி வலம் வருகிறார்கள். அப்படி வீதி வலம் வரும் பொழுது மூன்று முரசுகள் முழங்குகிறது. மும்முரசுன்னு சொல்லுவோம். மும்முரசு முழங்குகிறது. பல வகை வாத்தியங்கள் இசைக்கிறாங்க, பண் இசைக்கிறாங்க. அந்த வீதி வலத்தில் அரசர், அவருக்கு துணையாக ஐம்பெரும் குழுவினர். ஐம்பெரும் குழுவினர்னா அமைச்சர், மறைநூலோர், படைத்தலைவர், தூதுவர், சாரணர், இவங்கெல்லாம் தான் ஐம்பெரும் குழுவினர். அந்த ஐம்பெரும் குழுவினரும் உடன் ஊர்வலம் வராங்க. தேர்வலம் வரும் வீதிகள் வழியாக வந்து அங்குள்ள ஒரு பெரிய கவிஞன் கையில் அதை தர, கவிஞன் வந்து அந்த தலைக்கோலை நடன அரங்கில் கூடியுள்ள அவையோருக்கு முன்பாக வைக்கிறான். அதுதான் பரிசுங்க. அந்த தலைக்கோல் தான் பரிசு. அப்போ அதை கொண்டாந்தாங்க வைக்கிறாங்க. இது வந்து தலைக்கோலினுடைய சிறப்பு சொல்கிறாங்க. அடுத்ததாக துதிப்பாடல் சொல்கிறாங்க. நாட்டிய அரங்கத்துக்குள்ளே அரசர் முதல் அனைவரும் அவங்கவுங்களுக்கு உரிய இருக்கைகளில் அமர்றாங்க. இப்பொழுதும் பாருங்கள், நம்ம ஒரு ஃபங்க்ஷன்னா அதில் அந்த இருக்கையில் யார் உட்காரணும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டு தெளிவாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி பெயர்லாம் பதித்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி அவரவர்களுக்கு உரிய இருக்கைகள் முறையாக அமர்ந்திருக்காங்க. வாத்தியம் இசைக்கிறவங்க வரிசையாக நிற்கிறாங்க. மாதவி தன்னுடைய வழக்காலை எடுத்து வைத்து நடன அரங்கில் ஏறுகிறாள். அரங்கில் ஆட புகுபவள் வழக்காலை தூக்கி வைத்து அரங்கேறி வலப்பக்க தூணின் பக்கமாய் போய் நிற்க வேண்டும் அப்படிங்கிறது மரபுங்க. அதனால மாதவி வலத்தூண் பக்கமாக போய் நிற்கிறார். வாத்தியம் இசைக்கக்கூடிய பெண்களும் முறைப்படி இடத்தூண் அருகே வந்து வரிசையாக நிற்கிறார்கள். இப்படிலாம் நிற்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லது சிறக்கணும், தீமை அகலணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரொற்று வாரம் ஈரொற்று வாரம் என்னும் துதிப்பாடல்களை முறைப்படி பாடுறாங்கங்க. பாட்டினுடைய முடிவில் பக்கவாத்திய இசைக்கருவிகள் எல்லாம் பாடலோடு சேர்ந்து இசை மீட்டின. இதுங்க. அடுத்தது அந்த இசை வெள்ளம் எப்படி இருந்தது பாருங்க. குழல் இசையோடு யாழிசையும், யாழிசைக்கு ஏற்ப மத்தள ஒலியும் பொருந்தி வருது. அப்படியே அந்த மத்தள ஒலிக்கு ஈடு கொடுக்கும் வண்ணம் மேளம் ஒலிக்கிறது. மேள ஒலிக்கு ஏற்ப ஆமந்திரிகை அப்படிங்கிற இடக்கை வாத்தியம் ஒலிக்கிறது. இடக்கை வாத்திய இசையோடு மற்ற வாத்தியங்களின் இசையும் சுதிபேதமின்றி பருந்தும் நிழலும் போல ஒன்றாய் பொருந்து இசை எழுப்புகிறது. ஒரு தாளத்திற்கு 2 பற்றாக, பஞ்ச தாளத்திற்கு 10ம் தீர்மானம் ஒன்றுமாகும் 11 பற்றிலே இந்த கூத்தினை கூத்த நூல் சொல்லபடி விதிமுறை தவறாமல் மாதவி ஆடுகிறாள். அந்தர கொட்டு என்றும் முகம் என்றும் கூறப்படும் கூத்தை அவள் நிகழ்த்துகிறாள் சொல்கிறாங்க. நிகழ்த்தி முடித்த பிறகு மங்கள பண்ணாகவும் பாலை பண்ணை அதன் அழகு கெடாதபடி 4 உறுப்பும் சேர்ந்த சொற்களை நன்கு அறிந்து, ஏன்னா இதில் இவ்வளோ விஷயங்க இப்போ இதில் நமக்கு வந்து ஆமந்திரிங்கிற இடக்கை வாத்தியம் பற்றி அது நமக்கு தெரியல, எவ்வளோ விஷயம் இதில் சொல்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சு என்ன பண்ணுறாங்க, மாதவி அழகாக நடனம் ஆடுறாங்க. அதில் அதையும் மாதவியினுடைய நடனத்தை சொல்கிறாங்க பாருங்கள். 6 4 ஆகிய பஞ்சதாள பிரபந்தமாக கட்டப்பட்ட வடிகிலொத்தையும் வடுகு மட்டத்தாள முதலாக ஏகதாள முடிவாக உள்ள கூத்து முறைகளையும் இதெல்லாம் இந்த பெண்ணானவள் ஆடுகிறாள். ஒரு பூங்கொடி பெண் உருவில் வந்து ஆடியதோ அப்படின்னு எல்லாரும் கண்டு வியக்கிற அளவுக்கு ஆடுகிறாள். மாதவியினுடைய அழகு நடனம் கண்ட மன்னன் அந்த நாட்டு வழக்கப்படி மாதவிக்கு பச்சை மாலையும் தலைக்கோல் பட்டமும் 1008 கழஞ்சு பொண்ணும் பரிசாக கொடுக்குறான். அதுதான் இங்கே சொல்கிறாங்க. நாட்டிய நன்னூல் நன்கு கடைபிடித்து காட்டினல் ஆதலின் காவல் வேந்தன் இலை பூங்கோது இயல்பினில் வழாமை தலைக்கோல் எய்தி தலை அரங்கு ஏறி விதிமுறை கொள்கையின் 1000 கழஞ்சு ஒரு முறையாக பெற்றனல் அதுவே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மாலையை பெற்றுக்கொண்டால், அந்த மாலையை பெற்று இந்த மாலை வந்து இப்போ மாதவியினுடைய தாயார் சித்ராபதி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாலையை 1008 கழஞ்சு 1008 கழஞ்சு பத்தரை மாத்து பொன் மதிப்புடையது. இந்த மாலையை யார் விலை கொடுத்து வாங்குபவர்கள்? மாதவிக்கு ஏற்ற மணாளன் அப்படின்னு சொல்லி அந்த மாலையை யார்கிட்ட கொடுத்துட்றாங்கன்னா ஒரு கூணல் முதுகுடைய பெண் ஒருத்தி கையில் கொடுத்து இந்த நகரத்தினுடைய மையப்பகுதியில் நின்று இதை விலை கூவி நீ சொல்லு, நல்ல இளைஞர்கள் பெருமளவு கூடுகின்ற அந்த தெருவில் அந்த மாலையை விற்பனை நிற்க செய்கிறாங்க. அப்போ அந்த உயர்ந்த தாமரை மலர் இதழ் போலும் கண்கள் மாதவியினுடைய, மாதவி இங்கே வர்ணித்து சொல்கிறாங்க, மாதவியின் மாலையை அதற்குண்டான விலையை தந்து கோவலன் வாங்கிடுறாங்க. வாங்கிய கையோடு கூனியினுடைய பின்னாலேயே மாதவியினுடைய இல்லத்திற்கு சென்று சேர்கிறான். மாதவியினுடைய அழகில் மயங்கி அவளுடனேயே கூடி மகிழ்ந்து வாழ்கிறான். மாதவி விட்டு அவனால் பிரிய முடியல. அவள் மேல் வைத்த ஆசை அன்பு இதனால அவனுடைய மனைவி கண்ணகியை என்ன பண்ணுறான், அறவே கோவலன் மறந்து விட்டான். விடுதல் அறியா விருப்பினன் ஆயினன் வடுநீங்கு சிறப்பின் தன் மனையகம் மறந்து அப்படிங்கிறாங்க. மறந்துட்டான், அறவே மறந்து விட்டான். இதோட முடியுதுங்க. இதற்கு இறுதியாக ஒரு வெண்பா கொடுத்துருக்காங்க. எண்ணும் எழுத்தும் இயல் ஐந்தும் பன்னான்கும் பன்னின்ற கூத்து 11 மண்ணின் மேல் போக்கினால் பூம்புகர் பொற்றொடி மாதவித்தன் வாக்கினால் ஆடரங்கில் வந்து அப்படின்னு வெண்பா முடியுதுங்க. என்னோடு எழுத்தையும் இயற்றமிழின் 5 வகையினையும் இசைத்தமிழினுடைய 4 கூறுகளையும் நாடகத்தமிழின் 11 வகை கூத்தினையும் பூம்புகாரில் பிறந்த இந்த பொற்றொடி போன்ற மாதவியால் இந்த உலகமே புகழும் வண்ணம் தன்னுடைய பாட்டாலும் கூத்தாலும் அரங்கேறி அவள் ஆடி காட்டினாள் அப்படின்னு முடியுதுங்க. சொல்லப்போனால் இதில் இந்த கூத்துனுடைய ஞானமோ இசை ஞானமோ இந்த யாழ் கருவிகள் ஞானமோலாம் எனக்கு சிறிதும் கிடையாது. இது சொல்கிற அளவுக்கு நமக்கு புரிந்து கொள்ள முடியல. மூல நூலில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ் சோலையை பார்த்துட்டு வாங்க. நிறைய உங்களுக்கு பயனுள்ள நிறைய காணொளிகள் நம்ம பதிவேற்றம் செய்கிறோம். தொடர்ந்து நமக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வருகின்ற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.